ஆவியானவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீ சங்கீதம் முப்பத்தி நாலு. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் போய் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை வேளை நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறதாம். ஆண்டவருடைய கண்கள் உங்களை பார்க்கிறது, அவருடைய செவிகள் நீங்கள் என்ன சொல்லி ஜெபிக்கிறீங்க என்று சொல்லி அதை கேட்க திறந்திருக்கிறதாம். இந்த காலை வேளை தேவ சமூகத்துக்கு வந்திருந்தீங்க, ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சி கொண்டிருக்கிறீங்க. இந்த ச காலை வேளை தேவ சமூகத்தில் ஆண்டவரே இந்த விண்ணப்பங்களுக்கு எனக்கு பதில் வேணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்கள் என்ன சொல்லி ஜெபிக்கிறீங்களோ ஆண்டவருடைய செவிகள் கேட்டு இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவார். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்கிறார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கேட்கிறார். அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். எந்த உபத்திரத்தின் பாதையில நீங்க நடந்து போகிறீங்களோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அறிவார். அந்த உபத்திரத்திலிருந்து இந்த காலை வேளையில உங்களை நீங்களாக்கி விடும்படியாய் ஆண்டவர் உங்களோடே இருப்பார். நீதிமானுக்கு ஒரு துன்பங்கள் அநேகமாயிருக்கும். இன்னைக்கு அநேக துன்பத்தின் பாதையில நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கலாம். அநேக துன்பத்தின் சூழ்நிலைக்குள்ள அகப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அந்த சூழ்நிலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிற்பாராம். நீங்க நினைக்கலாம், ஒருவேளை நான் துன்பத்தின் பாதையில நடந்து கொண்டு இருக்கிறேனே, ஆனா அந்த துன்பத்தின் பாதையில நீங்க நடப்பதற்கு முன்பாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல நிற்கிறார். அவர் உங்களை அந்த துன்பத்தின் பாதையிலிருந்து விடுவிப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவ சமூகத்தை தேடி தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்களை பார்க்கிறார், உங்கள் ஜெபங்களை கேட்கிறார், உங்களுடைய உபத்திரவங்களை மாற்றுகிறார், உங்களுடைய துன்பத்தின் காரியங்களை மாற்றுகிறார். கர்த்தரே உங்கள் நடுவில் நின்று உங்களை விடுதலையாக்குகிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.